கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இனி எப்போதும் மகிழ்ச்சிதான். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். பிரியமானவர்களே, திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறாக கொண்டாடப்படுகிறது. மெசியாவின் பிறப்பிற்கு நம்மையே தயாரிக்கும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை மற்ற மனிதர்களிடமும் பரப்ப வேண்டும். பேரிடராய் வந்த பெருமழை ஒரே இரவில் மக்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. மக்களின் மனதில் ஏற்பட்ட மாற்றம் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்ததையும் முடியாதவர்களுக்கு முடிந்தவர்கள் ஓடி வந்து உதவியதையும் பார்க்கும்போது சோகத்திலும் ஓர் உண்மையான மகிழ்ச்சியை காண முடிகிறது. பகிர்வின் மகிமை வெளிப்படுகிறது. நாம் நம்முடைய சுயநலங்களை மறந்து மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காகவும் உழைப்போம். நம்முடைய பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு இறைவனின் மகிமையான வாழ்விற்குள் நுழைவோம். அவர் நம் குற்றங்கள் குறைகளை எல்லாம் மன்னித்து நம் நோய்களை எல்லாம் நீக்குவார். இஸ்ராயேலின் அரசராகிய ஆண்டவர் நம் நடுவில் இருக்கின்றார். இனி நாம் எந்த தீங்கையும் குறித்து அஞ்ச தேவையில்லை. தாவீதின் வாழ்விலே எந்த போராட்டங்கள் வந்தாலும் இறைவன் தாவீதோடு இருந்ததால் தாவீது எதை குறித்தும் அஞ்சவில்லை. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க நேர்ந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று மகிழ்ச்சியாய் இறைவனின் கரம் பிடித்து நடந்தார். அன்பானவர்களே, நாமும் எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் எதை குறித்தும் அஞ்சாமல் எல்லாவற்றையும் இறைவனின் துணையோடு மகிழ்ச்சியாய் எதிர்கொள்வோம். அன்பு இறைவா, நீர் எங்களோடு இருந்து எங்கள் வாழ்வை மகிழ்ச்சியால் நிரப்பும் இறைவா. ஆமேன்.